வா, இதுதான் நீ தங்க போற ரூமா.
வாட், இந்த ரூமில் நான் ஸ்டே பண்ணணுமா? ஓ காட், இந்த ரூம்லலாம் என்னால் கண்டிப்பாக ஸ்டே பண்ணவே முடியாது. உஃப், ஒரு ஏசி கூட கிடையாது, ஃபேன் மட்டும்தான் இருக்குது. அந்த ஃபேன்லேயும் காற்று சுத்தமாக வராது போல இருக்குது. இங்கே பாருங்கள், என்னால் இந்த ரூம்லலாம் தங்க முடியாது. ஸோ எனக்கு நல்ல ஏசி ரூமாக பார்த்து ஒன்று கொடுங்க. ஓகே?
என்னது இந்த ரூம் பிடிக்கல, நல்ல ஏசி ரூமா பார்த்து தாங்களாவா? அஹ் இந்தாம்மா பொண்ணு, இது ஒன்றும் ஹோட்டல் கிடையாது. அஹ் இந்த ரூம் பிடிக்கல வேற ரூம் தாங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு. இந்தாம்மா இப்போதைக்கு அஹ் இந்த ஒரு ரூம் மட்டும் தான் ஃப்ரீயா இருக்குதாக்கும். அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இங்கே தங்கிக்க, இல்லைன்னா நீ மொட்டை மாடியில தான் படுத்து தூங்கணுமாக்கும்.
வாட், மொட்டை மாடியில் தூங்கணுமா? ஓ காட், அங்கெல்லாம் என்னால் படுக்க முடியாது. ம் it's okay, இந்த ரூமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ம் உன்னையெல்லாம் மொட்டை மாடியில கொசுக்கடியில படுக்க வச்சிருக்கணும்டி, அப்ப தெரிஞ்சிருக்கும் உனக்கு இந்த ரூமோட அருமை என்னன்னு. ம் உனக்கெல்லாம் இந்த ரூமை கொடுத்தாங்கல்ல அவங்கள சொல்லணுமாக்கும். ம் இருடி இரு, ம், உன்னை மொட்டை மாடியில படுக்க வச்சு கொசுக்கடியில உன்னை சாவ வைக்கல, அஹ் என் பேரு சின்ன பொண்ணு இல்லையாக்கும்.
ஓ ஷிட், எப்படி தான் இந்த ரூமில் இருக்கீங்கன்னே தெரில. உஃப், காற்று சுத்தமாக வரல, ரொம்ப ஹாட்டாக இருக்குது. ஓ காட், என்னால் இதுக்கு மேலே இருக்க முடியாது. எக்ஸ்கியூஸ் மீ, நான் ஃப்ரெஷ் ஆகணும். ம், எந்த சைடு பாத்ரூம் இருக்குது?
ம் இந்த பக்கம் தான் பாத்ரூம் இருக்கு.
ஓ ஓகே ஓகே.
சப்பா இந்த மஞ்ச மண்டக்காரியை ஒரு மணி நேரமே என்னால் சமாளிக்க முடியல. ஹம், கடுப்பாக்கிட்டே கிடக்குறா. அஹ் எப்படிதான் ஆதி தம்பி ஆஃபீஸ்ல ஃபுல் டே வச்சுக்கிட்டு அஹ், மேய்க்கிறாருன்னே தெரியல. ம் அந்த தம்பிக்கு ஒரு ஆஸ்கார் அவார்டு தான் கொடுக்கணுமாக்கும். ஏடி சின்ன பொண்ணு, முதல்ல இந்த இடத்த காலி பண்ணிடி, இல்லைன்னா அவ்வளவுதான். அந்த குண்டு பூசணிக்கா வந்து ஓ ஷீட், ஓ காட், எப்படி ஸ்வெட் ஆகுது, எப்படி ஹாட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா சீன் போடுவா. அப்புறம் எனக்கு கோபம் சுற்றுன்னு வருமாக்கும். முதல்ல இந்த இடத்த காலி பண்ணுவோம், அதான் எல்லாருக்கும் ரொம்ப நல்லதாக்கும்.
ஹே சின் பொண்ணு, ஹே சின் பொண்ணு, ஒரு நிமிஷம். ஹே சின் பொண்ணு,
ஐயோ சின்ன பொண்ணுங்கிற என் பேரை எம்பிட்டு கேவலமா கூப்பிட முடியுமா? அம்பிட்டு கேவலமா கூப்பிட்டுட்டு இருக்கா. ஹம், இப்ப எதுக்கு கூப்பிடுறான்னு ஒன்னும் புரியல. ஹம், அது ஒண்ணு மட்டும் நல்லா புரிஞ்சு போச்சு. நம்ம சும்மா இருந்தாலும் இவ சும்மாவே இருக்க மாட்டா போல இருக்கு. சப்பா எதுக்கு கூப்பிடுறான்னு ஒண்ணும் விளக்கல. சரி என்னன்னு கேட்போம்.
ஹே சின் பொண்ணு, அ, என்ன இது, பாத்ரூமில் சுடு தண்ணியே வரல? ஹீட்டரை சுற்றி சுற்றி பார்த்துட்டேன், எங்கேயுமே காணும்.
ம் ஹீட்டர் வச்சா தானே சுடு தண்ணி வரும். ஹீட்டர் இல்லைன்னா எப்படி சுடு தண்ணி வரும்?
வாட், ஒரு ஹீட்டர் கூட வைக்கலையா பாத்ரூமில்?
என்னது ஹீட்டர் கூட வைக்கலையா? அஹ், இந்தாம்மா பொண்ணு, பங்குனி வெயில் பல்ல கட்டிட்டு அடிக்குதாக்கும். இந்த வெயில்ல யாராச்சும் சுடு தண்ணியில குளிப்பாங்களா? அஹ், இங்க எல்லாரும் பச்சை தண்ணியில தாம்மா குளிப்போம்.
வாட், பச்சை தண்ணியில் தான் குளிப்பீங்களா? நீங்கள் பச்சை தண்ணியில் குளிங்க, பட் என்னாலலாம் பச்சை தண்ணியில் குளிக்கவே முடியாது. இது வரைக்கும் நான் சுடு தண்ணியில் மட்டும்தான் குளிச்சிருக்கேன். So I want heat water only.
Joe இந்த மஞ்ச மண்டக்காரி என்ன ஓவரா கடுப்பேத்திட்டு இருக்கா இவளை. அஹ், இந்தாம்மா பொண்ணு, அஹ், இங்க சுடு தண்ணிலாம் ஒன்றும் கிடைக்காது. அஹ், குளிக்கிறதா இருந்தா பச்சை தண்ணியில குளிங்க, இல்லைன்னா குளிக்காம இப்படியே கடங்க. அஹ், எனக்கு வேலை அம்பிட்டு கிடக்கு, நான் போய் பாக்குறேன்.
Oh God, என்ன இவங்க சுடு தண்ணி அரேஞ்ச் பண்ணி தருவாங்கன்னு பார்த்தா இப்படி பச்சை தண்ணியில் குளிக்கிறதா இருந்தால் குளிங்க, இல்லைன்னா போங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. ஓ ஷிட், இப்போ நான் பச்சை தண்ணியில் தான் குளிக்கணுமா? ஐயோ, இது வரைக்கும் நான் பச்சை தண்ணியில் குளிச்சதே இல்லையே.